இப்போ அவர் பேசக்கூடாது. அப்போ அவர் வந்து நேரம் வந்து அரசியல் வியாபாரின்ட்டார். அப்போ அவர் யார்? அவர் அரசியல் விபச்சாரின்றார். அப்போ அவர் யார்? என்கிட்ட தானே வாங்கினார். நான் எல்லாத்தையும் பொறுத்துன்னு இருக்கிறேன். ஏன்னா வந்து கடவுள் சொல்லிக்கிறாரு, ராயப்பா உன் வாளை உரையில் போடு, ஏனெனில் வாளை எடுப்பவன் வாளால் மடிவான் என்பதை நான் உனக்கு சொல்கிறேன் என்று இயேசு பிரான் சொல்லுகிறார். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று சொல்கிறார். பகவத்கீதை என்ன சொல்லுது? மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், அன்பின் இழப்புகள், நண்பர்கள் உறவினர்களின் சூதுக்கள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக பரிணாமிக்கின்றான் என்பதற்காக எல்லாத்தையும் பொறுத்துன்னு போகிறேன். எவ்வளோ வேணாலும் தூற்றுங்க, தூற்றுவார் தூற்றலும் போற்றுவார் போற்றலும் போகட்டும் நாரதனாயிருக்கின்ற மாதிரி மக்கள்கிட்ட விட்டுறோம். நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய தான் வந்திருக்கிறோம். நான் ஒருத்தரை கொண்டு வந்திருக்கிறேன், எங்களுடைய பாஸு அவர் வந்து பாண்டிச்சேரி நல்லது செய்ய போகிறாரு. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 30 கோடி ரூபா ஒவ்வொரு எம்எல்ஏக்கு, ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏக்கு 1 கோடி ரூபா செய்கிறாங்க. ஸோ எங்கள் பாஸை கூட்டின்னு வருவோம், மொத்தமே 30 கோடி அவரே கொடுத்துட்டு போவார். எல்லா தொகுதியும் செஞ்சுட்டு போட்டோமே, நல்லது நாட்டில் நடக்கல, நல்ல விஷயம் தானே. நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணிருந்தீங்க? எல்லாம் கொள்ளாட்சி கொள்ளாட்சி உங்கள் வீடு தானே ரொப்பனீங்க. எங்கால் எல்லாம் உங்கள் கள்ளப்படி தானே ரொப்பனீங்க. எங்கால் சம்பாரிச்சு வச்சதை கொண்டாந்து பாண்டிச்சேரி மக்களுக்கு கொடுக்குறன்றாரு. அதை போய் எடுத்துக்கொண்டதும் நல்லது செய்வதும் யாருடைய தீர்ப்பு? மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் பார்க்கட்டும். நாங்கள் நல்லது செய்கிறதுக்காக தான் நான் கூட்டு வந்திருக்கிறேன். அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போய் எழுதுங்க, யார் வேணாலும் தூண்டி விட்டு என்ன வேணாலும் போஸ்ட் விட்டுங்க, எதுக்குமே கவலைப்படலை. நான் வந்து கிறிஸ்தவன், நான் வந்து என்னுடைய பைபிளை ஃபாலோ பண்ணுறேன், பகவத்கீதையை ஃபாலோ பண்ணுறேன். எல்லாத்துக்கும் நான் பொறுமையாக கற்றுன்னு தான் இருப்பேன். எவ்வளோ வேணாலும் பேசிக்கோங்க, அதை பற்றி தப்பு இல்லை. இங்கே பாண்டிச்சேரி நல்ல நடக்கிறதுக்காக சில விஷயங்கள் செய்கிறோம். இதுக்காக போங்கு போகிறான் பட்டுன்னு ஒன்றுமே பண்ணலை. அவர் வந்து கூட்டம் வந்து ஒரு விழா தான் நடத்தணும். இது நீங்கள் வந்து நில்லுங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், என் தொகுதி வளர்ச்சி அடையணும், அவ்வளோதான். அவர் என்ன சொன்னார், இப்போ எதுவும் பேசுறதுக்கு இல்லை, பொறுமையாக சொல்கிறேன்னு. அதுக்குள்ளே இவங்கெல்லாம் உள்ளே பார்த்துட்டு வேலை பார்த்துட்டாங்க. ஏன்னா இது கட்சி ரீதியான ஒரு மீட்டிங்கே கிடையாது. நாங்கள் கட்சி ரீதினா எங்கள் தலைவர் போஸ்ட் இல்லாமல் நாங்கள் வைக்கவே மாட்டோம். எங்களுடைய ஆதரவாளர் நாங்கள் யார் யார் வந்தோமோ அவங்களுடைய போஸ்ட்டை வந்து வச்சாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுடைய நாங்கள் வந்து கூட்டம் வந்து அவரை மட்டும் வச்சு முன்னிறுத்தி பண்ணணும். இது கட்சியோட ஃபங்க்ஷன் இல்லை, இது அறக்கட்டளை ஃபங்க்ஷன். அதுதான் விஷயம். இது எதுவுமே புரிஞ்சிக்காமல் ப்ரெஸ் மீடியா வந்து ஏதோ ஒன்று கிடக்குன்னு சொல்லி அதை எப்படி பெருசாக்கிட்டாங்கன்றது தான் விஷயம். நீங்கள்.